ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மதுக்காரை செடியிலே மக்கள் குறை தீர்க்கவே மங்கை நீ தோன்றிவிட்டாய். புது புது அர்த்தங்கள் புண்ணிய எண்ணங்கள் கங்கையாய் நீ தருகுவாய். மனதுக்கு இதமான இதத்துக்கும் சுகமான மாதரசி நீ அல்லவோ. மகவான கண்ணுக்கு பசு போல வர வேணும் மதுக்கார நாச்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். திருமயத்துக்கு அருகிலே தீர்க்கமாய் எழுந்திட்ட செவலூர் மதுக்காரியே, திருவளரும் வாழ்வினை திண்ணமாய் தந்திட திருவாகி நீ வருகவே. மறுவிடும் பிள்ளைக்கு அன்னையாய் ஆனவள் இம்மகனுக்கும் தாயாகவே. மகவான கண்ணுக்கு பசு போல வர வேணும் மதுக்கார நாச்சி உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மங்கையர்க்கு குங்குமமும் மன்னவர்க்கு செங்கோலும் மங்கை நீ தந்ததன்றோ. போக்கி வளமை சேர்ப்பாள் காமாட்சி, வீடும் தருவாள் விளக்கும் ஆவாள் விசாலாட்சி, தேடும் கருணை தெள்ளு தமிழில் நீ ஆட்சி. உள்ள கொஞ்சம் புஷ்பமும் குங்குமமும் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. போட்டு சொல்லும்போது உள்ள குங்குமம் புஷ்பம் வச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் அன்னையென அன்பு செய்ய வந்தவளே போற்றி. ஓம் ஆலத்தை அமுதாக்கும் அற்புதமே போற்றி. ஓம் இமயத்தின் சிகரத்தின் இளநிலவே போற்றி. ஓம் ஈவதே வாழ்வெனும் இயல்பினாய் போற்றி. ஓம் உள்ளமாம் கோயிலிலே உறைபவளே போற்றி. ஓம் ஊக்கத்தை தந்திடும் ஆக்கமே போற்றி. ஓம் எத்திசையும் வளமாக்கும் அருள்நதியே போற்றி. ஓம் ஏழையர் கை கிடைத்த பெருநிதியே போற்றி. ஓம் ஐந்தொழிலும் விரலசைவில் ஆற்றுவாய் போற்றி. ஓம் ஐயன் இடப்பாகம் கொண்டவளே போற்றி. ஓம் ஒப்புமை.